அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எவ்வாறு எடுக்கப்பட்டு இருக்கிறது? மேலும் பேருந்துகள் வழித்தடம் ஏதேனும் மாற்றப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
திருவண்ணாமலை திருக்கார்த்திகையினுடைய மிக முக்கிய நிகழ்வான மகாதீபம் ஏற்றும் நிகழ்வு இன்று மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அடி உயரம் கொண்ட மலை மீது ஏற்றப்படுகிறது.
அந்த மலையின் மீது பக்தர்கள் மிக குறைவான அளவிலேயே, அதாவது அனுமதி அட்டை பெறப்பட்ட நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக இந்த மலைக்கு ஏறக்கூடிய பாதையில போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டு பக்தர்களுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டு குறிப்பிட்ட சிலர் மட்டுமே மேலே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட இந்த மலையானது, இந்த மலையின் மேல் ஐந்தே முக்கால் அடி உயரம் கொண்ட சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட கொப்பரையில் இந்த மகாதீபமானது ஏற்றப்படும். இதில் மூன்றாயிரத்தி ஐநூறு கிலோ நெய் ஊற்றி ஆயிரம் மீட்டர் காடா துணியில் இந்த மகாதீபமானது ஏற்றப்படும். இந்த தீபமானது கிட்டத்தட்ட இருநூறு இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்து அனைவரும் பார்க்கக்கூடிய வகையில் நான்கு திசையிலும் இது வந்து பிரதிபலிக்கும். கடந்த இருபத்தி நான்காம் தேதி துவங்கிய இந்த மகா தீபமானது, கார்த்திகை தீபமானது இன்று தான் முக்கியமான நிகழ்வாக இந்த மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் பரணி தீபமானது அண்ணாமலையார் கருவறையில் ஏற்றப்பட்டு உண்ணாமலையாருக்கு ஜோதி வடிவில் காட்சியளிக்கப்பட்டது. இதை ஏராளமான பக்தர்கள் திரண்டு கண் கண்டுகளித்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த மகா தீபத்திற்காக மட்டும் நாற்பது லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக காவல்துறை தரப்பில் பதினைந்தாயிரம் காவல்துறை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் நான்கு டிஐஜி, முப்பத்தி ஐந்து எஸ்பிகள் உட்பட பதினைந்தாயிரம் போலீசார் இங்கே தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஆண்டு கடுமையான தடைகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பலருக்கு இந்த பாஸ் என்ற அட்டையானது வழங்கப்பட்டது. ஆனால் அந்த அட்டைகள் வந்து அந்த பகுதிகளுக்கு, அதாவது கோயிலுக்குள் பரணி தீபத்தை காண செல்லும் பொழுது அந்த அட்டையை காட்டினால் அவர்களுக்கு அனுமதி தரப்படவில்லை. அதே போல் மலை மீது ஏறக்கூடியவர்களுக்கும் அதற்காக தனியாக கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இதற்கு திட்டமிட்டு அவருடைய புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டைகள்லாம் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த அட்டைகள் இருந்தாலும் மேலே செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. மிக கடுமையான கடுமையான பா பாதுகாப்பு ஏற்பாடுகளோட குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே மேலே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அப்படி செல்லக்கூடிய நபர்களுக்கு இங்கு வன நண்பர்கள் வந்து உதவி செய்து வருகிறார்கள். மேலே செல்லக்கூடியவர்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் அவர்களை பாதுகாப்பாக மேலே அழைத்து செல்வது, திரும்ப அவர்களை பத்திரமாக கீழே கொண்டு வருவதென பல்வேறு பணிகளை செய்வதற்காக வன நண்பர்கள் இங்கு இருக்கிறாங்க. அவங்களிடையே நம்மளே கேட்கலாம். ஐயா வணக்கம். நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த சேவையை பண்ணுறீங்க? நீங்கள் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து பண்ணுறீங்களா, தனியாக பண்ணுறீங்களா? என்ன மாதிரியான உதவிகள்லாம் நீங்கள் செய்கிறீங்க?
நம்ம வனத்துறை உதவியோட, வனத்துறை அனுமதியோட ஐந்து ஆண்டு காலமாக மலையேறும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு பணிகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற அனைத்து தன்னார்வலர்கள், வனத்துறையினர்கள் அனைவருக்கும் உணவு, தண்ணீர் எல்லாம் மேலே உச்சி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் தடைன்றதால மக்களை வழிமுறைப்படுத்துகிறோம், அவங்களுக்கு புரிதல் ஏற்படுத்துகிறோம். மலை ஏறுறதுக்கு பக்தர்கள் தடை விதிச்சிருக்காங்க. மகாதீபம் ஆறு மணி அளவில் நடைபெறும். நம்ம வனத்துறை சார்பாக இதை சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அனைத்து பகுதியிலும் கண்காணிப்பு பணி கா கவனமாகவும் பாதுகாப்பாகவும் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க.
இப்போ உங்கள் வன நண்பர்கள் குழு சார்பில் எவ்வளோ பேர் இருக்கீங்க, இந்த பணியில் ஈடுபட்டிருக்கீங்க?
உணவு கொடுக்கறதுக்கு மட்டும் ஒரு ஐம்பது பேரும், பாதுகாப்பு பணிக்கு நூற்றி ஐம்பது பேரும், இரண்டு நாள் பணியாக செஞ்சிட்ருக்கோம் ஐயா.
இதில் வந்து இப்போ மீட்பு குழு உங்கள் உங்கள் வன நண்பர்கள் குழுவில் மீட்பு குழு தனியாக இருக்குதா? யாருக்காவது வந்து அங்கே அவசர சிகிச்சை ஏதாவது மருத்துவ சிகிச்சையோ இல்லை அவர்களை கீழே கொண்டு வரதுக்கோ அதுக்கு தனியாக குழுக்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாங்க ஐயா, வன நண்பர்கள் கூட ஒரு முப்பது பேர் கொண்ட குழு இருக்காங்க. அவங்க இந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவில் மேலே இருக்காங்க. அவங்க சீனியர் பர்சன், நீண்ட காலமாக நம்ம வன நண்பர்கள் குழுவில் இருக்காங்க.
நிச்சயமாக, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலையின் மீது தான் இந்த மகா தீபமானது ஏற்றப்பட இருக்கிறது. இந்த மகா தீபம் ஏற்றுவதற்குண்டான கொப்பரைகள் நேற்றைய தினமே நேற்றைய முன்தினமே அதற்கான சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு அதற்கான தனி குழுக்கள், அதாவது இங்கு ஒரு பரம்பரை பரம்பரையாக ஒரு குழுக்கள் வந்து அந்த மகா தீப கொப்பரையை வந்து மலை மீது கொண்டு செல்வார்கள். அவர்கள் நேற்றைய முன்தினம் அதற்கான சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்து முப்பது பேர் கொண்ட குழுவினர் அந்த மலையின் மீது முன்னூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட அந்த மகாதீப கொப்பரையை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதே போல் இன்று அந்த ஆயிரம் மீட்டர் காடா துணியும் மூன்றாயிரத்தி ஐநூறு கிலோ நெய்யும் மலையின் உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பக்தர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக மேலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வந்து அனுமதிக்கப்பட்ட குறிப்பிட்ட அளவிலான பக்தர்கள் மட்டுமே மேலே அனுமதிக்கப்படுகிறார்கள். கடந்த ஆண்டு கடும் கடுமையான மழையின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. அதனால் கடந்த ஆண்டு மலையேற்றத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாகவும் தற்பொழுது அந்த மலையேற்றத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடுமையான தடைகளுக்கு இடையே குறிப்பிட்ட சிலர்களுக்கு மட்டும் அனுமதி அட்டைகள் வழங்கப்பட்டு மேலே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். சரியாக இன்று மாலை ஆறு மணிக்கு இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலையின் மீது மகா தீபமானது ஏற்றப்பட இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் பிரபாவுடன் நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக நான் திருலோகச்சந்தர்.
சென்னை அருகே மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தொடர் மழை பெய்து வருவதால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. டிட்வா புயல் வலுவிழந்து சென்னை அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. இதனைத் தொடர்ந்து சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. தொடர் மழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டு உள்ளது. அதேபோல விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மற்றும் நெமிலி பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டு உள்ளது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வரும் நிலையில் மழை பெய்த போதிலும் மழையில் நனைந்தபடி கிரிவலம் சென்ற பக்தர்கள் பரணி தீபத்தை கண்டு தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இன்று காலை நான்கு மணி அளவில் உண்ணாமலை அம்மன் உடனுறை அண்ணாமலையார் ஆலய கருவறையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பக்தர்களின் அரோகரா ஓசைகள் மூலம் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீபம் ஏற்றும் நேரத்தில் பரவலாக மழை பெய்ய தொடங்கியதால் மழையில் நனைந்தவாறு ஏராளமான பக்தர்கள் பரணி தீபத்தை கண்டு தரிசனம் செய்தனர். விடிய விடிய பெய்து வரும் தொடர் மழையால் பக்தர்கள் நனைந்தவாறு கிரிவலம் செல்கின்றனர். ஏராளமான பக்தர்கள் குடைகளை பிடித்து கொண்டும் ரெயின்கோட் அணிந்து கொண்டும் கிரிவலம் செல்கின்றனர். இன்று மாலை திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும் நிலையில் மழை பெய்து கொண்டிருந்தாலும் பக்தர்களின் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி திருவண்ணாமலையில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
முதல்ல வந்து ஒரு அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் இருந்தது. இன்னைக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி லட்சம் பேர் வராங்க. எல்லாம் மக்களுடைய நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. நினைத்தாலே முக்தி இந்த அந்த ஸ்தலம். தீ நினைச்ச வந்து பஞ்சம்
பக்தர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், அடிப்படை வசதிகள்
எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு சார். எல்லாம் எல்லாம் நல்ல நல்லபடியாக இருக்குது.
நாங்கள் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக வந்துங்கிறோம். அரக்கோணம், திருத்தணி, நடுப்பத்தி எங்கள் ஊர் கிராமம். அங்கேருந்து நான் முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து போகிறேன். வந்து போகிறதில்ல எனக்கு நல்லது நடக்குது, அதனால் நான் வரேன்.
கடந்த பதினோரு ஆண்டுகளாக இங்கே வாரேன் நான். அண்ணாமலையார் நான் கேட்காமலே எனக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் ஆக்குறாரு. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்து அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே கூடுறாங்க, அப்படியே கூடுறாங்க, அப்படியே இன்னும் கூடுவாங்க. அண்ணாமலை அருள் வாழ்க.
இப்போ வந்து பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதி வந்து மாவட்ட நிர்வாகம் செய்திருக்கு.
மாவட்ட நிர்வாகம் அருமையாக பண்ணியிருக்காங்க. அங்கங்கே மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க, அங்கே குடிநீர் வசதி செஞ்சுருக்காங்க, அங்கங்கே டாக்டர்ஸு, காவல்துறை பாதுகாப்பு அருமையாக போட்டிருக்காங்க.
சென்னையில் பெரம்பூர் ஓட்டேரி பகுதியில் மூன்று மாடி பழமையான கட்டிடத்தின் ஒரு பகுதி மழையில் இடிந்து விழுந்தது. சென்னையில் வியாசர்பாடி, பட்டாளம், பெரம்பூர் ஆகிய இடங்களில் கடந்த இரண்டு நாட்களாக பல